Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்புவதாக. அருமையானவர்களே, வெளிப்படுத்த விசேஷம் 21 அதிகாரம் 5 வசனம், சகலத்தையும் புதிதாக்குற கர்த்தர். ஆண்டவர் ஒரு அழகான ஒரு வாக்கை கொடுக்கிறார், நான் சகலத்தையும் புதிதாக்குற கர்த்தர். ஒருவேளை உங்க வாழ்க்கையில எதுவுமே புதிதா இல்லை, எல்லாமே பார்த்த மாதிரியே இருக்கா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு, நான் சகலத்தையும் புதிதாக்குற கர்த்தர். ஏசாயா 41 நீங்க படிச்சு 13 14 படிச்சு பார்த்தீங்கன்னா, யாக்கோபெனும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, நான் உன்னை புதிதும் கூர்மை உள்ள பற்கள் உள்ள எந்திரமா மாத்துவேன். ஒருவேளை பூச்சி போல நீ நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டிருக்கியா? கலங்காத தேவ மக்களை, தேவன் ஒரு வார்த்தை சொன்னால் செய்ய வல்லவராக இருக்கு. ஒருவேளை நீ தளர்ந்து போய் சோர்ந்து போயிருக்கலாம். இந்த 2025 என் வாழ்க்கை எப்படி இருக்கும், நான் என்ன பண்ணுவேன்? ஒருவேளை நீ புலம்பலாம். உனக்கு சொல்ற ஒரு நல்ல செய்தி, நான் சகலத்தையும் புதிதாக்குற கர்த்தர். ஆண்டவர் உங்களை சகலத்தையும் அவர் புதிதாக்கின்னு வாக்கு பண்ணுகிறார். 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள் புத்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் நீங்க 11ல இருந்து படிச்சு பார்த்தீங்கன்னா, நாகமான் என்ற ஒரு குஷ்டரோகி, அவன் பராக்கிரமசாலி, பலசாலி, ஒரு பெரிய இராணுவ தளபதி. ஆனால் அவனுக்குள்ள ஒரு குறை, அவனுக்குள்ள ஒரு பலவீனம். அவன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்குவதற்கு ஆண்டவர் அவனை எதிர்பார்த்து ஒன்னே ஒன்று கீழ்ப்படிதல் தான். அவன் ஒரு ஐடியா வச்சிருந்தான், அவர் என்ன வச்சிருந்தான், அந்த எலிசாண்ட ஊழியக்காரன் வருவான், தொடுவான், கடவுள் சொல்லி. இல்ல இல்ல, தேவ திட்டம் வேற, நம்ம திட்டம் வேற, நம்ம யோசனை. கொஞ்சோண்டு ஏசப்பாக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு பாருங்களேன், அவர் சொல்றதுக்குள்ள ஒத்து போய் பாருங்களேன், அவர் சொல்ற வார்த்தைக்கு சம்மதிச்சு பாருங்களேன், அது சகலமும் புதிதாய் மாறும். யோர்தானில் போய் முழுகணும் போது அவன் மறுத்தான். அவன் காரணம் சொன்னான், எங்க ஊர்ல சுத்தமான நதி இல்லையான்னா. ஆனா தேவன் வந்து நீங்க நினைக்கிற நான் நினைக்கிற மாதிரி இல்லை. அவர் இந்த புது ஆண்டு ஒரு மகிமையின் ஆண்டாய் உனக்கு புதிய காரியங்களை வாழ்க்கையில துவங்கணும்னா அவருடைய சத்தத்துக்கு அவருடைய சித்தத்துக்கு 100% நீ நான் கீழ்ப்படியணும். அந்த கீழ்ப்படிதல் தான் நம்ம அடுத்த நிலைக்கு நம்மை கொண்டு போகிறது. தேவ மக்களை, அவன் கீழ்ப்படிந்தான், அதிசயத்தை பெற்றுக் கொண்டான். அவனோட மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல ஒரு புது மனிதனாக மாறினான். ரெண்டாவது, உங்க வாழ்க்கை அதிசயத்துக்கு நேராய் போகணும், அற்புதத்துக்கு நேராய் போகணும்னா, அங்கே 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீ தீர்க்க தரிசனம் உரைத்து கர்த்தருடைய ஆவி மேல் வருவார், நீ வேறு மனுஷனா மாறுவேன். ஒரு வேறு மனுஷன், வித்தியாசமான மனுஷன், கிருபை உள்ள மனுஷன், மேன்மையான மனுஷன், பார்க்கிறவனுக்கு ஒரு பூரிப்பான மனுஷனா மாறினா, நீங்க இறைவன் உங்களுக்கு கொடுத்த அந்த கிருபை, அதாவது அந்த அபிஷேகத்தை நீங்க இழந்து போகக்கூடாது. சவுல் மேல கர்த்தருடைய அபிஷேகம் வந்தது. கழுதை தேடி கொண்டு போனவன் திரும்பி போகும்போது ராஜ மகிமையோடு கடந்து போவான். நீங்க ராஜ மகிமையோடு வாழுமா, வெற்றி வாழுமா? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அந்த அபிஷேகத்தை காத்துக்கோ. இந்த அபிஷேகம் என்ன பண்ணுது? நுகத்தை உடைக்கணும். ஒண்ணு அங்க ஏசாயா 10:27 வாசிக்க, அந்த நுகத்தை உடைக்கும்.
1 யோவான் 2:20 அந்த அபிஷேகம் உங்களுக்கு போதிக்க நடத்த ஆரம்பிக்கும். உங்களை போதிக்க நடத்த லீட் பண்ண ஆரம்பிக்கும். நீங்க அறிவு, புத்தி, திறமை சார்ந்தியா மாறுவீங்க. அதனால தேவ மக்களை, அந்த அதிசயத்தை பாட வேண்டும். 2025 ஒரு மகிமையின் ஆண்டா உங்களுக்கு மாறணும். இந்த ஆண்டில் நீங்க எல்லாம் விரும்பு எல்லாமே புதிதாய் மாறணும். பாருங்க, கழுதை தேடிக்கின்ற ஒரு தோல்வியா, ஏமாற்றமா, நடக்குமா நடக்காத போனவன் வரும்போது புது மனிதனா வந்தான். உங்க வாழ்க்கை ஒரு புது மனிதனாய் மாறணும், அதிசயம் நடக்கணும்னா உங்க மேல வச்ச அபிஷேகத்தை என்ன பண்ணக்கூடாது, நீ மறந்து போகக்கூடாது. மூணாவது, முடங்கி போன உங்க வாழ்க்கை அது வெற்றியாக ஓடணும், ஜெயமாய் மாறணும்னா விசுவாசம் இருக்கணும். விசுவாசம் எப்படி மியூட் ஸ்டேஜில் இருக்குதா, டெத் ஸ்டேஜில் இருக்குதா பாருங்க. பயப்படாத, விசுவாசம் உள்ள இரு. இந்த பயம் வந்தால் விசுவாசம் தூக்கி தூக்கி போட்டுரும். நம்ம பக்கத்தில் இருக்கிற விசுவாசத்தை நம்ம கண்டுக்கவே மாட்டோம், விசுவாசத்தை தட்டி தூக்க மாட்டோம், அதுக்கு பழக மாட்டோம். அதனால தான் முடங்கி போயிருக்கோம். தொழில் முடங்கி இருக்கும், குடும்பம் முடங்கி இருக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கை முடங்கி போயிருக்கும். 40 வயது வரைக்கும் முடங்கி போனவன் மானை போல துள்ளினான், குதித்தான், எகிறினான். அங்கே விசுவாசம், ஒருத்தனுக்குள்ள விசுவாசம் அவனை துள்ள வச்சது, அவனை எழும்ப வச்சது. உன் வார்த்தை, உன் வாழ்க்கை துள்ளணும் எழும்பணும்னா விசுவாசம் ரொம்ப முக்கியம். நாலாவது, உங்க வாழ்க்கை மகிமை நிறைந்த வாழ்க்கையை மாறணும்னா, பார்க்கறது புதுமையா இருக்கணும்னா, ஆண்டவர் புதிய அத்தியாயத்தை துவங்கணும்னா, நீங்க லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் 28, 21, 30 படிச்சு பார்த்தீங்கன்னா, பிசாசை பிடிச்சி கல்லறையில் கிடந்தவன் கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைச்சது. கர்த்தருடைய அன்பு அவன் மேல இருந்துச்சு. அந்த கிருபை என்ற வார்த்தைக்கு லவ்னு போடுது, காட்ஸ் லவ். நீங்க ஏசப்பா நேசித்து பாருங்க, உண்மை நேசித்து பாருங்க. அந்த பிசாசு பிடிச்ச மேல ஏசப்பா நேசம் வந்துச்சு, அவன் மாறினான். என்ன தெரியுமா? வஸ்திரம் தெரிந்து புத்தி தெளிந்து உன் கூடவே வரும் ஆண்டவரே சொல்லும்போது ஒரு வார்த்தை ஆண்டவர் சொன்னாரு, நான் உன் மேல கிருபையா அந்த அன்பா இருந்தல்ல, உங்க ஊர்ல எவ்வளவு பேர் ரட்சிக்கப்படல, எவ்வளவு பேர் மனம் திரும்பல, தேவன் உனக்கு செய்ததை உன் இனத்தாருக்கு போய் சொல்லு என்று சொல்ல உடனே அந்த ஊரையே தேவ அன்பினால் மாற்றினான். இந்த புது மாசத்துல புது வருஷத்துல ஒரு முடிவெடு, தேவ அன்பே எல்லாருக்கும் நான் சொல்வேன் முடிவெடு, கர்த்தர் அற்புதம் செய்வார். இன்னும் கூட இந்த வழி விலகி போன யோனாவை போல இருக்கலாம். யோனாவுக்கு கர்த்தருடைய கண்ணில் கிருபை கிடைச்சது. யோனா 2:8 சொல்றான், பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர் தங்கள் கிருபையை போக்கு அடிக்கிறார்கள். ஐந்தாவது, கர்த்தர் கொடுத்த அந்த மன்னிப்பு, விழுந்து போன தாவீது கூட தன்னை திரும்ப எடுத்து திறப்பு அடைத்து அது முன்பிருந்து போல சீர்படுத்துவேன். அங்கே ஐந்தாவது, நம்ம வாழ்க்கையில மனம் திரும்புதல் இருக்கணும். நம்ம மனம் திரும்பி பாருங்க, கர்த்தர் மீண்டும் அந்த கிருபையை தருவார். விழுந்து போன உங்களை கட்டுவார், உருவாக்குவார். நீங்கள் பார்ப்பது எப்படி தெரியுமா இருப்பீங்க? புது மனுஷன் இருப்பீங்க. யோனா கம்பீரித்தான், ஊழியத்தை செஞ்சான். அது எதற்காக அழைச்சாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றினான். ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை காத்திருக்கிறது. அங்கே வெளிப்படுத்தி 21:5 படியே அவர் சகலமும் புதிதாக மாற்றுவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.